Hi my friends, இந்த ஜூஸ் பாட்டிலில் நான் பெயிண்டிங் பண்ண போகிறேன். எனக்கு பெயிண்டிங்கில் அவ்வளோலாம் தெரியாது, ஆனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ ஏதாவது கிடச்சிச்சின்னா பெயிண்ட் பண்ணிவிட்டு கிராஃப்ட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இது வந்து பாதாம் ஜூஸ் குடித்த பாட்டில். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சுற்றி இருக்கிற கவரெல்லாம் ரிமூவ் பண்ணிடுறேன். ஆல்ரெடி நான் கிளாஸ் பெயிண்டிங் பண்ணி மீதி இருக்கிற பெயிண்டிங்கில் தான் இப்போ இதுலேயும் நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். பிளாக், கோல்டு, சில்வர் மூணு அவுட்லைனரில் எதை யூஸ் பண்ணலான்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்தேன். சரி, பாட்டில் வந்து ஒயிட்டாக இருக்கிறதுனால பிளாக்கில் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு பிளாக் அவுட்லைனரை செலக்ட் பண்ணி சின்ன சர்க்கிள் பெரிய சர்க்கிள்னு பாட்டில் ஃபுல்லாக சர்க்கிள் போட்டுட்டேன். ரெண்டு பாட்டிலுமே பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ட்ரை பண்ண விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவுட்லைன் காயாமலே நம்ம கலர் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா உள்ள கலர் வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடும். நம்ம பண்ணுற கிராஃப்ட் வந்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா காய வச்சுட்டு என்கிட்ட இருக்கிற கலர்ஸ் வந்து அங்கங்கே அப்படியே மிக்சிங்கில் வந்து கலர் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த பெயிண்டிங் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா காயணும். என் பொண்ணுடைய ஃப்ராக் வந்து ஒன்று வேஸ்ட்டாக இருந்தது. அதில் இருக்கிற ஃப்ளவர் மட்டும் கட் பண்ணி குச்சியில் கலர் டேப் ஒட்டி நான் வந்து அதை ஒரு ஃப்ளவர் போல் ரெடி பண்ணிட்டேன். ஸோ இது ஜஸ்ட்டு வந்து நான் பண்ணேன் அப்படின்றது தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த கிளாஸ் பெயிண்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் பெயிண்டிங்கை எங்கள் வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் இதை பேப்பர்லேயே ஃப்ளவர் மாதிரி பண்ணி கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் ஐடியா பண்ணேன். ஆனால் அது கொஞ்சம் எனக்கு சரியாக வரல. அதனால் சரி ஓகே, இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஃப்ளவரே அழகாக இருக்கே, ஸோ இதையே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த ஐடியா நான் பண்ணிட்டேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye friends.